ஜவ்வரிசி ரசகுல்லா இது எப்படி செய்யறது என்னன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. Super taste. Hi வாங்க, எல்லாருக்கும் மாலை வணக்கம். என்ன கவர் காமிக்கிறேன்னு நினைக்கிறீங்களா? இல்லைங்க, ஜவ்வரிசியில் வந்து ரசகுல்லா செம்ம சூப்பராக பசங்க எனக்கே ரொம்ப சாப்பிட்ணும், வீட்டில் செஞ்சு கொடுத்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது, ரொம்ப பிடிச்சது. நானும் ஊர்லேருந்து வந்ததுலேருந்து செய்யலாம் செய்யலாம்னா டைமே இல்லை. இப்போது சேம் இது ஜவ்வரிசி வீட்டில் இருந்தது ஒரு ரெண்டு டம்ளருக்கு. இந்த கப்பில் கரெக்டாக ரெண்டு கப்பு அரை மணி நேரத்துக்கு முன்னே ஊற வச்சுட்டேன். அரை மணி நேரம் முக்கால் மணி நேரமே ஆயிடுச்சு. பாருங்க, நல்லா ஊறிடுச்சு. இதை ஊற அரை மணி நேரத்துக்கு முன்னே ஊற வச்சுக்கோங்க. இந்த கப்பில் ரெண்டு கப்பு ஜவ்வரிசி எடுத்தேன், மூணு கப்பு தண்ணி ஊற்றினேன். ஃபஸ்ட்டு ஒரு கப்பு ஊற்றினேன், ஊறிடுச்சு. திரும்ப ரெண்டு கப்பு ஊற்றினேன். பாருங்க, நல்லா மாவாட்டம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இது எப்படி ரசகுல்லா பண்ணுறது பார்க்கலாம். இந்த சேனல் பார்க்கறதுக்கு முன்னே என் என் சேனலை லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணதுடன் என் பெல் பட்டன் டச் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என் வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். நிறைய பார்க்குறீங்க, ரொம்ப நன்றி. வாங்க, இந்த இதில் சூப்பராக ரசகுல்லா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு லிட்டர் பால் வாங்கி வச்சுருக்கேன். நாங்கள் பாக்கெட் பால் குடிக்கிறது இல்லை, பசும்பால் ஒரே ஒருத்தர் தான், பதினஞ்சு வருஷமாக அவர்கிட்டயே தான் வாங்குகிறோம். மொதல் ஒரு பாஞ்சு இருபது வருஷமாக ஒருத்தர்கிட்டயே வாங்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் அந்த அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை நின்றுட்டாங்க. இப்போ அடுத்தது ஒருத்தர்கிட்ட பதினஞ்சு வருஷமாக ஒரே பால் தான். பால்காரர் வெறும் பசுமாடு மட்டும் வச்சுருக்காங்க. ஒரு லிட்டர் வாங்கி வச்சுருக்கேன். நல்லா சுண்டை வச்சு காய்ச்சி வச்சுட்டேங்க. பசங்க ஸ்கூல் விட்டு வர நேரம் நீங்களே ஆன்ல இருந்தால் பாருங்க, வீடியோ வர்றக்குள்ளேயே என்ன கேட்குறாங்கன்னு. மூணு நாளாக தொடர்ந்து கேட்குறாங்க, என்னால் செய்ய முடியல. இன்னைக்கு செய்யலைன்னா நான் அவ்வளோதான். நம்ம கையில் புளியக்கூடாது. பாருங்க, இந்த மாதிரி இருக்கிறதுல தண்ணி நல்லா வடிகட்டிடுங்க. வடிகட்டி உடனே போடாதீங்க, கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுங்க. அந்த தண்ணி ஃபுல்லாக இறங்கட்டும். அது நம்ம நம்ம மிக்சி ஜாரில் அரைக்கக்குள்ள கொல கொலன்னு மாவாயிடும். அப்போ உருண்டை வராது. அதுக்கு தண்ணி நல்லா இருத்துடணும். ஒரு ரெண்டு நிமிஷம் வருதுன்னா பெருசாக இருந்தால் ஊற்றிங்க. எங்கிட்ட சின்னதாக தான் இருக்குது, பெருசெல்லாம் ஹோல்ஸ் பெருசாக இருக்குது. இது ஜூஸ் வடிகட்டுறது.
உண்மையாலுமே ரொம்ப இது வந்து ஜவ்வரிசி நல்லா சத்தானது, குழந்தைங்களுக்கெல்லாம் நல்லா கொடுக்கலாம். ரொம்ப சத்தானது, நம்மளும் சாப்பிடலாம், நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை ஜவ்வரிசினால. அதனால நல்ல டேஸ்டா இருக்கும் பாருங்க. சாயந்தரம் இப்படி வந்த உடனே கொடுத்தா அதுங்களுக்கு வயிறு நிறைஞ்சிரும். இது வந்து நெய்ஸா அரைச்சிடாதீங்க. நெய்ஸா அரைச்சிங்கன்னா கொல கொலன்னு ஆயிடும், பெனவே முடியாது. சும்மா இப்படி ஒரு சுத்து அப்படி ஒரு சுத்து. ஏலக்காய் பவுடர் காலி ஆயிடுச்சு, அதனால நான் ஏலக்காய் இதுலயே ரெண்டு போட்டுக்கிறேன். தட்டி அரைக்காதீங்க தயவு செஞ்சு. நெய்ஸா அரைச்சிங்கன்னா கொல கொலன்னு ஆயிடும், உருண்டை வராது. அதனால நீங்கள் வந்து இதை வந்து ஒன்றும் பாதியமாக தான் அரைக்கணும். ஏலக்காய் போட்டுக்கலாம். அதனால தான் வேற ஒன்றும் இல்லை. தூள் பண்ணி வச்சுக்கணும் அப்பப்போ. நிறையா இருக்கு, ரொம்ப நாள் ஆயிடுச்சு. பாட்டில் கழுவிட வேண்டியது தான். இன்னைக்கு வாங்கிட்டு வந்தாங்க, எங்கே வச்சாங்க? கட்டாயம் ஏலக்காய் போடுங்க, குங்குமப்பூ போடுங்க. இல்லைன்னா குங்குமப்பூ இருக்குது, நம்ம ப உருண்டை பிடிச்சி பாலில் போட்ட பின்னாடி குங்குமப்பூ போடலாம். ஜவர் ஜவ்வரிசி அரை கிலோ இன்னும் பால் பாக்கெட். இதுக்கு நேற்று இருந்து எங்கள் வாண்டுங்க அப்போத்தான் எங்களுக்கு பிரித்து பால் பவுட்ரு நல்லா அவங்க நல்லா சாப்பிட்டு பழக்கம். பால் பவுட்ரு போட்டு கொடுங்க போட்டு கொடுங்கன்னு எங்கள் பேத்தி பேராண்டி அப்படியே இந்த டப்பாக்கிட்டே இருக்கிறாங்க. இருசாமி நாளைக்கு பிரிக்கலாம், இன்னைக்கு பிரித்தா காற்று போயிடும் அப்படின்னு சொல்லி வச்சுருக்கேன். எங்கள் பையன்லாம் சின்ன பையனா குழந்தையா இருக்குள்ள ட்ரெயினில் போனால் இந்த பால் ப பவுட்ரு வாங்கி சூடு தண்ணி ஒரு பிளாஸ்க் பெரிய பிளாஸ்க் வச்சு பால் ஊற்றி எடுத்துக்குவோம். இந்த பால் பவுட்ரு போட்டு கலக்கி கலக்கி கோயம்புத்தூர் சேலம்லாம் போனால் இந்த பால் பவுட்ரு தான். ரெண்டு கப்பு ஊற வச்சுருக்கேன் இல்லைங்களா? நாங்கள் எல்லாமே நல்லா சாப்பிடுவோம். ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். வந்துட்டாங்க வந்துட்டாங்க பாருங்க. வந்தக்குள் வரக்குள்ளேயே பாருங்களேன், நீங்களே கேளுங்க. அவன் வண்டியில் வந்து இறங்குறாங்க. ரெண்டு ஸ்பூன் நிறையா போட்டுக்கலாம். நான் கொஞ்சம் குறை குறையாக போட்டேன், அந்த டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். சும்மா ஒரு கால் ஸ்பூனு வரும், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம். பார்த்தீங்களா, வந்த உடனே கேட்குறாங்க.
காணோம் ஃப்ரீ சைஸா.
சவுண்டு விடாதீங்க.
வா வா வா, டக்குனு. சைஸே காணோம், ஃப்ரீ சைஸா. வேற எதுல டப்பா கொடுத்துருக்காங்களா பாரு, ரெண்டு மூணு டப்பா.
இந்த மாதிரி ஓரளவுக்கு ஒன்றும் பாதியமாகவே அரைச்சிக்கோங்க. ஃபுல்லாக அரைச்சிங்கன்னா கொல கொலன்னு ஆகிடும், அப்புறம் உருண்டை வராது.
ஓ சிசர்.
ம்
Yeah.
நாம் இப்படி உருட்டிட்டோம்னா அது உருண்டை வரும். அப்படி உங்களுக்கு சப்போஸ் தண்ணியாக போயிடுச்சுன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டு உருட்டிக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு உடம்பு சத்து, சோள மாவு தாங்களே.
இதுக்கு பொட்டு வச்சுதான் நான்
எல்லாம் உருண்டை பிடிச்சிட்டு பார்க்கலாம். இது மாதிரி உருண்டை பிடிச்சி பாலில் போடலாம். இப்போ பால் காஞ்சிட்ருக்கு, ரொம்ப காஞ்சிடுச்சு பால். இப்போ போட்டுடலாம். ஸ்டவ் ஸ்லோ பண்ணிட்டு போடுங்க.
ஒரு மாசத்துலயே நான்
ஒரு லிட்ரு பால் எல்லாம் சுண்டியே போச்சு.
என்னோட ஆசை நிறைவேற்றீங்க.
சின்ன சின்னதாக பிடிச்சி போடுங்க, குட்டி குட்டியாக. அப்படியே கொதிக்கிட்டோம். எல்லாத்தையும் பிடிச்சி போட்டுடலாம். அப்படியே ஸ்லோவில் வச்சு போட்டிருக்குறேங்க. பால் பத்தலை, அதனால் பால் பவுட்ரு ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டு கலக்கி, ஒரு டம்ளர் தண்ணியில் பால் பவுட்ரு போட்டு ரெண்டு ஸ்பூன் போட்டு கலக்கி ஊற்றிருக்கேன். ஏன்னா நம்பர்ஸ் அதிகமாக இருக்கும், பத்தாது. ஒரு லிட்ரு பால் பத்தலை, இன்னும் வேகணும் இல்லைங்களா? சூப்பராக இருக்கும் பால் பவுட்ரு கலக்கி ஊற்றுனா. நீங்கள் அப்படி சப்போஸ் பத்தலை, ஆனால் நான் ஒரு லிட்ரு பால் வாங்கினேன், ஒரு லிட்ரு பால் பத்தலை. அந்த ரெண்டு டம்ளருக்கும் ஒரு லிட்ரு பால் பத்தாது. ஒரு ஒரு கப்பு ஊற வச்சிங்கன்னா தான் ஒரு டம்ளர் இப்போ ஒரு இது பத்தும். இது ஸ்லோவில் இருக்குது ஸ்டவ். ஆ super super. நான் ரொம்பலாம் உருண்டை பிடிச்சி போடலைங்க. எல்லாம் பிள்ளைங்கெல்லாம் ஸ்கூல்லேருந்து வந்து உக்காந்துருக்காங்க. கையிலேயே அப்படியே உருண்டை அப்படியே அப்படியே டைரெக்டாக போட்டேன். ஒரு பத்து உருண்டை தான் தட்டில் பிடிச்சி வச்சேன். மீதியெல்லாம் அப்படியே பாலில் அப்படியே அப்படியே உருண்டை பிடிச்சி போட்டேன். ஆ சாப்பிட தாங்க போகிறோம். ஸோ அம்மா வீடியோவுக்குனாலும் அந்த பாருங்க, உருண்டை பிடிச்சி போட்டால் இந்த மாதிரி வரும். ஒரு பத்து இருபது உருண்டை உருண்டை பிடிச்சி போட்டேன். நல்லா வெந்துருச்சு. சூப்பராக பாருங்கள், குட்டி குட்டியாக போட்டேன். எவ்வளோ பெருசாகிடுச்சு பாருங்க. இதெல்லாம் கையில் போட்டது. ஒரு பத்து இருபது உருண்டை தான் இது பாருங்க. இதெல்லாம் உருண்டை பிடிச்சி போட்டேன். சூப்பராக இருக்குங்களா? கொஞ்சம் பால் பத்தாத மாதிரி இருந்தது, அதனால கொஞ்சம் ஒரு டம்ளர் தண்ணி கொதிக்க வச்சு அதில் பால் பவுடர் ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் போட்டு கலந்து ஊற்றிட்டேங்க. இப்போ சர்க்கரை போட்டுக்கலாம். ஸ்டவ் இது வரைக்கும் ஸ்லோவில் வச்சுருந்தேன், ரொம்ப ஸ்லோவில். இப்போது இந்த ஒரு நம்ம ரெண்டு டம்ளருக்கு ஒரு டம்ளர் சர்க்கரை போடணும். போடலாம். குங்குமப்பூ ஃப்ரிட்ஜிலேருந்து போய் பார்த்து தேடி எடுத்துகிட்டு வரேங்க. போட்டுக்கலாம். ஒரு டம்ளர் போடுங்க, ஆனால் ஒன்றரை டம்ளர் சர்க்கரை போடணும்னு நினைக்கிறேன்.
அதெல்லாம் பாருங்க எவ்வளோ எவ்வளோ பெருசாகிடுச்சு. நான் குட்டி குட்டியாக வச்சு வச்சுவோம், குட்டி குட்டியாக போட்டேன். அவங்க அவங்க வீட்டில் கொடுத்தவங்க ரொம்ப குட்டி குட்டியாக கொடுத்தாங்க. ரொம்ப குட்டி குட்டியாக இருந்தது. நான் போடக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சம் பெருசாக போட்டேன். ஆனால் அது ரொம்ப பெருசாகுது பாருங்க. ஆ செம, பார்க்கலே சாப்பிடலாம் போல இருக்கு. நான் நல்லா சாப்பிட்டு தான். அட்டகாசங்க. எல்லா வீடியோவும் டேஸ்ட் பார்த்துருவேன். செம்ம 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 செம்ம. ஒரு ஒன்றரை டம்ளர் சக்கரை போடுங்க போதும். ஒரு டம்ளர் கூட போடுங்க போதும். ஒன்றரை லிட்டர் பால், ரெண்டு டம்ளர், ரெண்டு கப்பு ஜவ்வரிசி போட்டால் ஒன்றரை லிட்டர் பால் ஊற்றணும். இல்லைன்னா ஒரு லிட்டர் ஊற்றிட்டு இது பால் பவுட்ரு ஒரு மூணு ஸ்பூன் கலந்து ஊற்றிக்கோங்க. சுடு தண்ணி வச்சு, நான் ரெண்டு டம்ளர் சுடு தண்ணி வச்சு ரெண்டு ஆ ரெண்டு டம்ளர். ஆஹா, பால் பவுட்ரு, பால், ஏலக்காய், செம்ம டேஸ்ட்டாக இருக்குதுங்க. எல்லாத்த விட இன்னைக்கு செய்கிற வீடியோ தான் செம்ம செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. சொல்ல முடியாத டேஸ்ட்டாக இருக்குது. அப்பா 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 அப்பா, அவ்வளோதான் வெந்துச்சு, எடுத்துடலாம். அம்மா குங்குமப்பூ ஃப்ரிட்ஜில் இருந்து பாரு, முந்நூற்றி தொண்ணூறுரூபா அதில் போட்டிருக்கு பாருங்க. முந்நூற்றி தொண்ணூறுரூபா தான் பாப்பா. போட்டுட்டோம், அப்பப்போ வச்சுருக்குறோம். அந்த டப்பா நிறையா இருந்தது. குங்குமப்பூ அவ்வளோ காஸ்ட்லி விலை. ஸோ இது எப்படி ஓப்பன் பண்ணுறது? வெயிட் பண்ண, அதிலே கொஞ்சம் இருக்கு, கொட்டிடாத. பவுனை விட விலை அதிகமாக இருக்குது இது. ஆ ஓப்பன் பண்ணியாச்சு. நிறைய போட்டுட்டோம். இது கொஞ்சம் இருக்குது, கொஞ்சம் போட்டு இன்னும் எதுக்காக கொஞ்சம் வைக்கலாம். பாருங்களேன், தவுளூண்டு டப்பா முந்நூற்றி தொண்ணூறுரூவா. சரி, இன்னும் கொஞ்சம் வச்சிடலாம், வேறு எதுக்காவது வரும். போட்டாச்சு. அந்த குங்குமப்பூ அப்படியே கலந்து கலர் மாறிடும். அது வாசனை பாருங்க. குங்குமப்பூ போட்ட உடனே அது ஒரு வாசனை. அடடடடடடா, எதிர்பாராத ஸ்வீட்டே. நான் சாதாரணமாக செய்யும், என்ன இது இவ்வளோ பெரிய பலூன், ஒரு பால் சோடு வந்துடும் போல இருக்கே வேக வேக. அட்டா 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 அட்டா. பாருங்களேன், ஒரு பத்து உருண்டை பிடிச்சி போட்டேன். குட்டி குட்டியாக போட்டேங்க. ஆ எவ்வளோ எவ்வளோ பெருசாக வந்துச்சு பாருங்க. செம்ம. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. ஆஃப் பண்ணிடலாம். குட்டீஸுங்கெல்லாம் ரெடியாக இருக்காங்க. எல்லாமே எங்கள் மருமகள்லேருந்து எல்லாம் ரெடியாக இருக்காங்க. நானும் தான். ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ எடுத்து சாப்பிட்லாங்களா? செமையாக இருக்கா? செம ரசகுல்லா, ஜவ்வரிசி ரசகுல்லா, அப்படியே பாலும் அதுவும் போட்டு செம்ம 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 செமங்க. கொதிக்குது, ஆவி பறக்குது.
சான்ஸே இல்லைங்க. இந்த பவுல் பாலே டே பயங்கர டேஸ்ட்டு. ஒன்று சாப்பிட்லாங்களா? கொதிக்குதே. இந்த பாருங்க, வாங்க எல்லாரும் ஜவ்வரிசி ரசகுல்லா சாப்பிட்லாம். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு செஞ்சுட்டு முக்கால் மணி நேரம் ஊற வைங்க. அரை மணி நேரம் பத்தில் ஊரில் முக்கால் மணி நேரம் ஊற வச்சு அரைச்சி ஒரு ஒரு டம்ளர் ஜவ்வரிசி, காஃபி டம்ளர் ஒரு ஜ ஒரு டம்ளர் ஜவ்வரிசிக்கு ரெண்டு ட ரெண்டு ஸ்பூனு நிற நிறைய பால் பவுட்ரு, ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு நாலு ஏலக்காய் அந்த அளவு வச்சு ஒரு லிட்ரு பால் நான் ரெண்டு டம்ளர் போட்டேன். வெறும் குட்டி குட்டியாக போட்டேன். ஜவ்வரிசி முக்கால் மணி நேரம் ஊற வைக்கணும், அரை மணி நேரம் ஊற வைக்கக்கூடாது. ஜவ்வரிசி ஒரு டம்ளருக்கு நாலு ஸ்பூனு பால் பவுட்ரு இல்லைன்னா ரெண்டு ஸ்பூன் பால் பவுட்ரு, ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டு நல்லா கலக்கி தண்ணி வடிகட்டி முக்கால் மணி நேரம் ஜவ்வரிசி ஊற வச்சு தண்ணி வடிகட்டி மிக்சி ஜாரில் அப்படியே இப்படி ஒரு சுற்று அப்படி ஒரு சுற்று சுற்றி ரொம்ப நைஸாக அரைக்காதீங்க. பால் நல்லா கொதிக்க வச்சு அந்த கொதிக்கிற பாலில் நம்ம உருண்டை பிடிச்சி கையில் ஒட்டனா நெய் போட்டுக்கோங்க. போட்டு அந்த பாலில் போட்டு நல்லா ஸ்லோவில் வச்சு கொதி வந்த உடனே குங்குமப்பூ இருந்தால் போடுங்க. நான் குங்குமப்பூ போட்டிருக்கேன், ஏலக்காய் போட்டிருக்கேன். குங்குமப்பூ போ இல்லைன்னா நாலு ஏலக்காய் தட்டி போட்டு சர்க்கரை ஒரு டம்ளருக்கு அரை டம்ளர் சர்க்கரை போட்டு நல்லா கொதி வந்தோடனே கலக்கி சாப்பிட்டிங்கன்னா ஜவ்வரிசி ரசகுல்லா செம்ம சூப்பர். வாங்க இதே மாதிரி செஞ்சு நீங்களும் சாப்பிடுங்க. ஆ கட் பண்ணு. இன்னும் ஒன்றே ஒன்று ஒரே.
பாராட்டுகிறோம்.